உடம்புக்கெல்லாம் இப்போ சரியாயிட்டும்க்கா. நான் தோசை சுட போகிறேன் அம்மானுக்கு.
எந்த மோனுக்கு?
எனக்கு நாலு மோன் உண்டு. எந்த மோனுக்காவது ஒரு மோனுக்கு சுட வேண்டியதுதான்.
ம்.
கல் காயல,
கல் காயவே இல்லை. இப்போ வராது பார்த்துக்கிடுங்க.
கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம். அப்புறம்
எல்லோரும் வாருங்க, தோசை தும்போம். அடுத்தால முருங்கை கஞ்சி.
ம்
எது தேவையோ தாரேன், பாருங்க. Thank you.
அவ்வளோதானா?
ம்.
தோசை நீ இன்னைக்கு ஒழுங்கா எடுக்கிறேன்னு நான் பார்க்க தானே இருக்கேன்.
கல் காஞ்ச பிறகு எடுப்பேன்.
கல் காயில பார்த்துக்கிடுங்க. இதே நான் ஊத்துறோம்னா என்கிட்ட நல்லா சண்டைக்கு வந்து நிற்பான்.
ம்.
இப்போ தான் கல் கொஞ்சம் கொஞ்சமாக காயுது. ம். கல் நல்லா காஞ்சி தோசை மாற்றி போட போகிறா. வருவா பார்ப்போம். வராதுல்ல? வராது வராது வராது. ஏன்னா கல் காயாமலே தோசையை ஊற்றியாச்சு. ஆ வந்துட்டு எப்படி வந்து ம் சந்தோஷத்தை பாருங்க. Thank you சொல்லுமா.